நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு நான் சூட்ட அந்த நிதி ஆய்வு கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பா சொல்லணும்னா பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஐ அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமானங்களை விரிவாக்குகிறது சென்னையில் படக்கு அருகில் சட்ட மெட்ரோ விடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு கோரிக்கை அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் அடைய எட்டு வழி ஒரு கோரிக்கை கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது மட்டும் பொறுப்பேற்றிருக்கிறோம் ஆயுத மற்றும் பழங்குடியினத்துறை மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரணியில் விகுதிகளை மாற்றுவது கிறிஸ்துவாக மாறி ஆயுத மக்களை ஆயுதத்தில் சேர்க்கிறது இலங்கை கடற்படையால் சிலைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கை எல்லாம் வலியுறுத்தி நான் கூட்டம் பிறகு ஆய்வு கூட்டம் புதிய மீது பிறகு சந்தைகள் நேரம் கேட்டிருந்தேன் அங்கே அஞ்சு நிமிஷம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்து வருகிறார் என்ன சொல்வது செய்ய மாட்ட போல என்ன சொல்வது செய்தார செய் பெதாயிர வந்து சேர வேண்டிய பணத்தை வந்து மீட்டு வச்சிருந்தாங்க வந்து அந்த கோரிக்கை வந்து அப்படியே சொன்னப்போ அது வாரிசு கொடுத்தாரு அதை அதை நினைவு தேங்க்ஸ் சொல்லும்போது

நீதிபதி சொல்றது நீங்க நியாயமான தீர்ப்பு தான் சொல்லியிருக்கிறாரு அது வந்து அரசியல் விதியா பண்றது

அதெல்லாம் சுத்தாட்டம் கொய்யு தேவையில்லாம பிரச்சாரம் பண்ணி மறுத்த மருத்துவ அந்தந்த அந்த துறையுடைய அமைச்சர் தான் அப்போ தான் இருக்கிறாங்க இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறாங்க தேர்தல் இருக்கிறது அதிகம் செய்வாங்க நான் அதெல்லாம் சந்திப்பு தயாராக இருக்கும்